அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிரதமராக 3வது முறை பதவியேற்கும் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் யார் யார்? 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்து பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக 3வது முறை ஆட்சி அமைக்க உள்ளது. பிரதமராக இன்று 7:15 மணி அளவில் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்க உள்ளார். இவரோடு மத்திய அமைச்சரவையில் இடம்பெறக்கூடியவர்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் தனது இல்லத்தில் தேநீர் விருந்து வழங்கியுள்ளார். இந்த தேநீர் விருந்தில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவருமே மத்திய அமைச்சராக உள்ளார்கள் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடியோடு 25க்கும் மேற்பட்டோர் தேநீர் விருந்தில் கலந்து கொண்டுள்ளதாகவும், குறிப்பாக 58 பேர் மத்திய அமைச்சர்களாக ஆகலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இவர்களினுடைய முழு விவரங்கள் இதுவரையிலும் வெளியாகவில்லை. அதே சமயத்தில் ஏற்கனவே பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத்சிங், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித் ஷா, பிரகலாத் ஜோஷி, நிதின் கட்கரி, மதசார்பற்ற ஜனதாதள தலைவரான HD Kumaraswamy, Piyush Goyal, மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சரான சிவராஜ் சிங் சௌகான், லோக் ஜனசக்தி கட்சியின் தலைவரான சிராக் பாஸ்வான், தெலுங்கு தேச கட்சியைச் சேர்ந்த 2 எம்பிக்கள், ஐக்கிய ஜனதாதள கட்சியைச் சேர்ந்த 2 எம்பிக்கள், ஜோதிராஜ் சிந்தியா, தமிழகத்தைச் சேர்ந்த அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன், எல் முருகன், ஜெய்சங்கர் போன்றோர்கள் இந்த தேநீர் விருந்தில் கலந்து கொண்டுள்ளார்கள். இவர்கள் அனைவரும் மத்திய அமைச்சர்களாக மாற்றப்படலாம் என்று கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, தற்பொழுது அமைச்சரவையில் 25க்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே பதவியேற்க உள்ளார்கள் என்றும், இதனைத் தொடர்ந்து அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்படும் என்றும், பாரதிய ஜனதா கட்சியை தொடர்ந்து அதிக எம்பிக்களை கொண்டுள்ள தெலுங்கு தேச கட்சிக்கு 4 கேபினெட் அமைச்சர் பதவிகளையும் 2 இணை அமைச்சர் பதவிகளையும் விட்டுத்தர தயாராக உள்ளதாகவும், முதல் கட்டமாக 2 அமைச்சர்கள் பதவியை மட்டும் தெலுங்கு தேச கட்சிக்கு இன்று வழங்குவதாகவும், இதேபோன்று பீகார் மாநிலத்தின் முதலமைச்சரான நிதிஷ்குமாரின் கட்சியான ஐக்கிய ஜனதாதள கட்சிக்கும் 2 இணை அமைச்சர், 2 கேபினெட் அமைச்சர் பதவிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும், தற்பொழுது முதல் கட்டமாக 2 அமைச்சர் பதவி மட்டும் வழங்க உள்ளதாகவும், இதனைத் தொடர்ந்து கூட்டணி கட்சிகளான பவன் கல்யாணின் ஜன சேனா, ஏக்நாத்ஷின்டே அவர்களின் சிவசேனா, சிராக் பாஸ்வான் அவர்களின் லோக் ஜனசக்தி, ஜித்தன் ராம் மாஞ்சி அவர்களினுடைய கட்சி அசாம் கண பரிஷத் போன்ற கட்சிகள் அமைச்சரவையில் இடம்பெறும் என்றும், இதில் தமிழகத்தைச் சேர்ந்த நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன், வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் போன்றவர்களுக்கு மீண்டும் அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும், தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்களுக்கும் மத்திய அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.